வள்ள வெர் சடையர் வெள்ள நீர் சடையர் போலும் விரும்புவார்க்கு எளியர் போலும் உள்ளுள்ள உருகி நின்று அங்கு உகப்பவர்க்கு அன்பர் போலும் கள்ளமே திடுவர் போலும் அள்ளலம் பழனை மேய அள்ளலம் பழனை மேய ஆளு காட்டடிகளாரே தேவாரம் நான்காம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் வயல்களில் சேறு நிரம்பிய பழைய நூரை அடுத்த திரு ஆலங்காட்டு பெருமான் கங்கை சூடிய சடையினராய் விரும்புபவர்களுக்கு எளியவராய் உள்ளத்திலே இறை தியானத்தால் நெகிழ்ச்சியுற்று மகிழும் அடியவர்பால் அன்பராய் நுகர்வோர் காரணம் உணராத வகையில் நுகர்விக்கும் இரு வினைகளின் மாசுகளை போக்குபவர் ஆவார் திருச்சிற்றம்பலம்